பண்ணிட்டு போகாம இருக்கிறதுக்கு போலீஸ் வழக்குல இருக்கவங்கள பொய்யா சேர்க்கிறவங்க எம்எஃப் பண்றான்னு போய் போலீஸ்ல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இது வெறும் இப்ப அரிசி பருப்பு கொடுக்கறது மட்டும் பிரச்சனை இல்லை, அதுக்கு மட்டும் நாங்க வரல. நீங்க அப்படி சிந்திக்க வேணாம்.
உள்ள இருக்கிறவங்கள வெளியே வரல.
உள்ள
இருப்பா, பேசுற அவரு சொல்லட்டும், அவரு தம்பி சொல்லட்டும்,
நான் நல்ல முறையில தானே பேசுறேன்.
சாமிரானா அண்ணா
நான் பேசுறது தவறு.
தம்பி சொல்லட்டும், கொஞ்சம் பொறுமையா இரு.
நான் என்ன யாரும் இப்ப அவங்கள யாரும் பண்ண வேணாம்னு சொன்னாங்க.
இருப்பாங்க.
அவங்க கூட சேர்த்து வழக்கறிஞர் அணி ஒருத்தரை போடணும். அதே மாதிரி இந்த போலீஸ் அதுக்கு ஒரு டைம் போடணும்.
ஆஹா இல்லண்ணா, போதெல்லாம் இல்லண்ணா.
இப்ப வெறும் இந்த அரிசி பருப்பு கொடுக்கறதுக்கு மட்டும் நம்ம வரல, புரியுதா?
சும்மா தற்காலிகமா கொடுக்கறது.
நாளைக்கு நாம ஏதாவது ஒரு இதை கேளுங்க, கவனிங்க.
நெல்லு நெல்லு பேசாம
ஹலோ
நாம ஏதாவது ஒரு கடுமையான நடவடிக்கை போராட்டம் ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்தாதான் மேற்கொண்டு கைது செய்யறதை தடுத்து நிறுத்த முடியும்.
இந்த ராஜ்குமார்
அது பண்ணலாமா?
நான் வச்சு நான் யூடியூப்ல கலவரத்தை வச்சு கூப்பிட்றேன் வச்சு 3 நாள் அங்கே இருக்கிறேன்.
பண்ணலாமான்னா என்னன்னா முறையா ஒரு போராட்டத்தை, கடுமையான போராட்டத்தை மக்களை திரட்டி பண்ணா மட்டும்தான் திரும்ப யாரையும் கைது பண்ணாம தடுக்க முடியும்.
ஸோ நான் மேலே இருக்கிறேங்க. அப்புறம்
அதெல்லாம் நம்ம பேசி மக்களை தயார் பண்ணணும்.
இங்க பாரு, இங்க நியாயத்தை கேளுடா டேய்.
மக்களை அப்படி தயார்படுத்தினா மட்டும்தான் கைதை தடுக்க முடியும். எந்த தனிநபராலையும் தடுக்க முடியாது, மக்களால தான் தடுக்க முடியும். அப்ப அதை பேசி நம்ம என்ன பண்ண போறோம், எப்படி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க போறோம்னு பேசலாம். டெய்லி ஒருத்தரை கைது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இங்க நீ இங்க ஆமா ஆமா,
இப்ப நாம அதான தலைவர்கிட்ட பேசிட்டோம்.
அண்ணா நைட்ல தூங்க முடியலண்ணா.
அதெல்லாம் அதுக்கு பேசி ஒரு முடிவு எடுத்துருவோம். இந்த இதை
இதை கொடுத்துடலாம். வாடா வாடா
போப்பாங்கடா, டேய் போடா.
வாங்க
எல்லாரும் ஒற்றுமையா போலாம்.
கொடுங்கப்பா. எங்க இருக்குதப்பா? எடுக்கவும் மாட்டேங்கிறீங்க, வண்டியிலே இருக்குதுன்னு சொல்றீங்க.
போதெல்லாம் இல்லண்ணா, தெளிவா தான்.
வாங்க, பேசலன்னா பேசிடலாம்.
இல்ல என்ன பேசுறது?
இல்ல இவங்க அவங்க ஒரு பதட்டத்துல இருக்காங்க. பிரச்சனை ஆகிக்காது. அரிசி பருப்பு விஷயங்கள இவங்களுக்கு என்ன பண்ண
இல்லைங்க, அது வந்த வேலை.
நாம
அண்ணே, எங்க மச்சான்
டோர் ஓபன் பண்ணு. இங்க வாங்க தம்பி, வாங்க.
ஏன்னா
ஆட்டோல ஆட்டோல கொட்டுதுடா.
உண்மையாக கொடுங்க. யாரா இருக்கு? யாரா இருக்கு?
பாய் பாய்.
அதாவது ரெண்டு 12 வீட்டுக்கே போயிடலாம்.
ஆ.
முன்னாடி தட்டு அப்படியே.
அதாவது
ஆமாம்
அக்கா பக்கத்துல நிக்கிற அது வேற கோச்சிக்குது.
ஆ வேணாம் அண்ணா, வேணாம் அண்ணாண்ணா. ஆ ஆ வேணாம், ஏன்னா தெரியாது.
அந்த வீதியில அப்படி வரலாம் ரோட்ல. ரோட்ல விட்டா அப்படி மொதல் வீதி அடுத்த வீதி. அதைத்தான் சொல்றான். அந்த வீதியில ஃப்ரீயா இருக்கலாம்.
விளக்கமா பேசணும்.
இல்லையா, இப்போ நம்ம காட்டு கேட்டிருந்தாங்க மக்கள். மக்களுக்கு உண்டான பிரச்சனை பேசுனா நான் சொல்லுங்கண்ணா.
என்ன
அடுத்த வீடியோ இப்ப நம்ம ஊர்ல யாரும்
நான் பேசிட்டு
நானே இப்ப இன்னொரு 20 பேர் நான் சொல்லிட்டேன் தலைவர்கிட்ட.
இல்லைண்ணா, நான் சொல்கிறேன், கேட்டு சொல்கிறேங்கிற தவிர
ஆனால் அது என்னது சதாசிவ இப்போ 80 வண்டியில் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ராங் பாயிண்ட். அது சங்கத்தமிழ்
நமக்கே நல்லா இல்லை.
பேசிட்டு போனாங்க.
அதாவது இப்போ எதோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பிடி ஏதோ அவங்க இருக்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்களா.
சொல்லிட்டு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த தலைவர் வராருல நாளைக்கு, இன்னைக்கே வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் நாளைக்கு காலையில் வராரு. தலைவர்கிட்ட பேசிட்டு அடுத்த நாள் நமக்கு ஒப்புதல் வாங்கிட்டு வரேன்.
சரிங்கண்ணா.
ஒப்புதல் வாங்கிட்டு தலைவர் தலைமை அந்த அந்த தலைமை போட்டு அந்த அண்ணன் எல்லாம் திருப்பூர் கண்டனம் மாபெரும் சக்தியாக எல்லா ஊர்லையும் இந்த பக்கத்து எல்லா ஊர்லையும் வராங்க.
இல்லை, அவங்க வரட்டுங்க, உள்ள போயிருப்பது. ம் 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 ம்.
கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர்.
இல்லை, அப்படி வலுவாக திரட்டி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நம்மளை மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கிடுவாங்க.
இங்க ரெண்டு பேர் ரிமாண்ட்.
அக்கா வாக்கா.
ஆட்டோ கூப்பிடு, முன்னால போய் ஒரு ஆட்டோ கூப்பிடு.
அண்ணா அப்படியே நில்லுங்க.
இவத்துல இருந்து வருது, வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
வீட்டுக்காரரும் உங்க பையனும் மருமகன்.
அதான் சொல்றேன் கேப்பா. இவங்க வீட்டுக்கார, இவங்க மருமகன், அது அவங்க ஒய்ஃப்.
ஏய், ஒரு
இல்ல இல்ல, நீங்க வீட்டுக்காரங்க மட்டும் கொடுத்தலாம் சீட்டு,
ரிமாண்ட்.
ரெண்டு பரிசு, ரெண்டு காய்கறி.
அவங்க மருமக அங்க கொடுத்தாங்க.
அங்க
அங்க கொடுத்துருப்பாங்க.
ஏய் டேய், என்னடா பண்றீங்க?
அவங்க அம்மா
அப்ப பொண்டாட்டி என்ன கொடுல?
ரைட்.
பொண்டாட்டி என்ன கொடுல?
ஐயோ, ஒரு கீழே போட்டு உடைச்சுட்டாங்க பாரு.
அதான் எடுத்துட்டு வர சொல்ல அப்படியே.
என்னப்பா ஒரு சுறுசுறுப்பு, என்ன ஒரு சுறுசுறுப்பு, எத்தனை சுறுசுறுப்பு. பத்திரமா ஒரு
ஏய் வேணாம்ப்பா, அது விடு, ஆட்டோ எடுத்துருவா.
அது விட்டுப்பா, பாப்பா நீ ஆட்டோ ஓட்டிட்டு வாப்பா. அது விட்டுப்பா. எடுத்து கொடுங்க. அது அல்ல எடுத்து கொடுங்க. இங்க ஓட்டு இவனுங்க, இங்க ஓட்டு.
ஆ
இந்த காய்கறி வாங்க.
வாங்கிக்காம வெயிட் அதிகமாக
வாங்கிக்காம வெயிட் அதிகமா இருக்கும். இது மேல வைக்காதீங்க, வெயிட்
இன்னொரு பரிசு கொண்டு வாங்க, இன்னொரு பரிசு
ஏய்,
கொண்டு வா, கொண்டு வா. இந்தாப்பா,
இப்படி நேரா இது நிக்கப்பா, ஓட்ட தெளிவா
ஆ
இப்படி நேரா நில்ல, அவங்க அப்படி நின்று சரியா வந்துட்டாங்க கூட.
சரி,
அப்படி
அந்த நூறுண்ணா நூறுண்ணா. ஆ
அப்படியே அப்படியே வேணாம். ஒரு மூட்டை மட்டும் எடுத்துருவா. ஆட்டோ வீதி அந்த வீதியில் நிக்க சொல்ல அவுத்துலையா. ஒரு மூட்டை ஒரு காய், ஒரு காய்.
ஒரு மூட்டை
அக்கா இந்தாண்ட கல்யாண
தலைவா, ஒரே மூட்டை ஒரு காய் மட்டும் எடுத்துருவா. மீதி அந்தாண்டு வீதி.
சாமுராய் அண்ணன் இருந்தார், எங்க போயிட்டாரு?
சரி, முன்னால பார்த்தா
இல்ல, ஏன் இன்னும் 16 பேர் லிஸ்ட்ல இருக்காங்க. லிஸ்ட் வந்து இப்ப நாம போய் பேசணும்.
ஆட்டோ வர சொல்லு, ஆட்டோ வர சொல்லு, ஆட்டோ வர சொல்லு. ஏய், உள்ள விட்டு கூட்டு பாரு, எடுத்து உள்ள விட்டு கூட்டு போதான்.
ஏய் ஏய்,
ஏய்,
நமக்கு பாதுகாப்பாக,
உள்ள விட்டு கூட்டுமா, கூட்டுமா.
நமக்கு பாதுகாப்பாக விடுங்க. ஏய், கம்முன்னு பேசணும்.
இந்த பையன் அடி. இவருதான் ஃபர்ஸ்ட் அடி.
இந்த அரிசி கொடுங்க.
அரிசி கொடுப்பா.
சீட்டு சீட்டு எங்க இங்க வா.
சீட்டு குடுமா நீ.
ஆ நவுறுண்ணா, மாடு.
குடுப்பா நீ.
காய் காய் மண்ணு வாங்கிக்காங்கம்மா. அம்மா காய் வெயிட்டாங்க பார்த்துக்கோங்க.
ஏப்பா நீ தான் போய் நில்லுப்பா. ஏப்பா ஊர் பேருக்கு கூப்பிடுறாங்களே, நீ போய் நில்லுப்பா.
போன் பேசிக்கிறேன் கூட ரைட் ஓகே அம்மா, பத்திரமா தூக்கிக்கோங்க.
யாரு இருந்தா போய் வாங்குப்பா. வாங்கி வாங்கி போடுங்க.
கொண்டு போய் வீட்டுல வச்சிருப்பா. அடுத்து அடுத்துங்க.
அவங்க நடந்த சம்பவத்தை பேசுறாங்க. வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, பாத்ரூம் போனாங்க.
ஊர்ல வேணாங்க காட்டுறதுக்கு வந்து பஞ்சாயத்து மீட்டிங்ல அதையே பேசு. மக்களுக்கு பாதுகாப்பு அதை பேசு. ஏன் நான் வர்றதுக்கு காரணம் நீ காரி செல்போன்
ஆ
எங்கிட்ட சொல்லி சொன்னாலும் அறிமுகம் அவங்கள பண்ணிட்டு கொடுக்கலாம். அப்படியே நில்லுங்க. உங்களை அவங்ககிட்ட சொன்னா தான் அவங்களுக்கு தெரியும். நீங்க யாராவது அவங்ககிட்ட சொன்னா தான் அவங்களுக்கும் தெரியணும்.
வழக்கு வீட்டுல சேர்த்து
3 குழந்தைங்க இருக்குது.
அது வா, அது கொடுமா.
வந்துருவாரு வந்துருவாரு.
ஆமா, நீ இப்படின்னா பிள்ளை தூக்காது.
காய் காய் கொடுப்பா.
வக்கீல் அதுக்காக தனி ஒரு வழக்கறிஞர் அணியை வேலை பார்க்கறாங்கன்னா எடுத்துருவாங்க.
அடுத்தது அந்த வீதி மைதானம் இப்படியா போயிடலாம்.
டேய் அப்பா, என்னடா
மலையடி வாரத்துல தான் மழை வரும்.
அதை போய் ஏற்கனவே பேசுறேன், நீங்க பேசுறீங்களா? அவன் இதுல ஆஃப் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறான். பாப்பா ஆ சேர்த்து வாங்கி தரேன்ப்பா.
தீபாஞ்சக்கா விடுக்குதுல்ல. ஆமா ஆமா ஆமா. அண்ணா பரமசிவம் மாமா, இதுல பரமசிவம் மாமா.
எந்த வீடு?
பொன் மரம் தான் முக்கடை சொல்ல.
ஏப்பா அது துண்டு எடுப்பா.
எல்லாத்துக்கும் வெயில் தான். 6 மணிலேருந்து மார்க்கெட்ல எல்லாம் நாங்க இருக்கிறோம், நீ வந்து வெயில பாக்குற.
ஏப்பா பரமசிவன் பரமசிவன் வீடு எதுப்பா?
எதுடா ஆட்டோ வந்துருச்சா?
ஆட்டோ வந்துருச்சா? இதுக்கு மேல ஆட்டோ வராதுல்ல, ஏன்னா ஒருத்தர் எடுத்துட்டு வந்துருங்க. அம்மா இதுதானா?
அங்கேயே
அக்கா அக்கா இந்த கதை எல்லாம் பார்த்துக்கலாம்.
இவனை போய் ஃபோன் பண்ணி அனுப்பிட்டு இவன் தான் மிளகான்.
பரமசு வாங்கி வை. வாசிட்டு பேசுக்கா.
நான் சொன்னதே சொல்லிடுறேன்.
அக்கா பிடிங்க, தலைவர் அப்படி பிடிங்க. அக்கா பிடிக்கா, பிடிக்கா, நீ பிடிக்கா. நீங்களும் பிடிங்க. பேசிங்களா? அதை கொடுத்துருங்க. அக்கா.
சொல்லுங்க. வேற எதுவும் தேவைன்னா கூட அவங்க கூட்டிட்டு போவாங்க. அவரை வெளியே கொண்டு வந்து விட வேண்டியது கட்சியோட பொறுப்பு. பத்திரமா வந்து சேர்ந்துருவாங்க. நன்றி.
இல்ல, அந்த பக்கம் நின்னுக்கோங்க.
வாங்கிம்மா.
அப்படியே அப்படியே
அது அப்படியே வச்சு அக்கா பிடி. அப்படின்னு பார்க்கலாம்.
அப்படியே அந்த வீட்டுக்கு
ஒரு ரெண்டு பேசு என்ன பண்ணி
உங்களை பற்றி தான் சொன்னீங்க. நான் உங்கள் வீட்டுக்காரர் எடுக்க அவர் வர வரணும். இந்த குடும்பத்தை வந்து எங்கள் குடும்பமாக நாங்கள் நினைக்கிறோம். இப்போ மாநகர மாவட்ட செயலாளர் அவர் கூப்பிட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி
காலை பாருங்க,
பையன்
உங்க வீட்டுக்காரர் அடிக்கிறாங்க.
இந்த கல்லு பேர் என்ன? சரி, நீ போய் பாரு, அப்புறம் போய்க்கலாம்.
பாருமா, ஏற்ற மாவட்டம்.
ஆ சரிங்க.
குழந்தைக்கு தான் பஸ் காட்டுங்க.
அடுத்து தண்டபாணி அடுத்து
ஏமா வாமாங்க.
அவங்களே மாணவர் தேவையில்லாத வேலை முக்கியமான நேரத்துல இது பண்ண மாட்டாங்க.
அந்த ஆடகத்தில் தான் போகாத பேசுறது.
வேற ஒண்ணும் இல்ல.
ஏடா
ஆட்டோ கூப்பிடுங்களா? வந்துருச்சான்னு கேளுங்க.
அக்கா, அண்ணா அண்ணா அண்ணா
இல்ல வந்து ஆட்டோ
இந்தாண்டு பேச
வாமா வா. இல்ல வரல வரல.
தண்ணி கொஞ்சம் குடிச்ச மாதிரி
வாங்க வாங்க பிடிங்க சாமி, வாங்கி சாமி.
அம்மா அது வாங்குமா.
போய் பிடிங்க. அது வாங்கி நீ வீட்டுல வைங்க. இந்தா, இந்தா, வாங்க. நீ வாங்கிட்டு போய் வைமா,
அக்கா அப்படியே அரிசி வாங்கிக்கோ,
அரிசி தூக்குற மேல வாங்க.
நீ வாங்கிட்டு போய் வைமா. வாமா,
அப்படியே வாங்கிக்கோ.
இங்க பாருங்க,
இங்க பாரு, பிடிச்சி தூக்கியா?
நேர்மாக்கா இந்த மட்டும் நின்று வாங்கிட்டியா?
இங்கே வாங்கிக்கா, இங்கே வாங்கிக்கா.
இன்னொன்று எடுத்துருவாப்பா.
ஆமா ஆமாங்க.
50 பெண்கள் மேல கைகள்
அதெல்லாம் வந்து தயங்குறது இல்லைங்க. எந்த சூழ்நிலையும் வந்து நான் ஏன்னா பப்ளிக்ல நாங்க பாக்குறோம்ல.
ஒண்ணும் இல்லை, அப்படியே அதான்
அது வாங்கி அப்படியே வையா. வாங்கி வைத்து வாங்கி வையா.
அக்கா அது அப்படியே அது வாங்கிக்கோக்கா, அது வாங்கிக்கோக்கா, வாங்கிக்கோக்கா.
நீ வாமா. ஏன் வாங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஆ ஆ ஆ
இல்ல அவர் ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து அவர் வீட்டுக்கு போயிட்டு
அப்படி முன்னாடி
இவங்க விசிகாவில இருந்த குரூப் அவரு உள்ளக்கிறவரு.
இன்னும் வைக்கிற அப்படி அதுதான் வந்து அல்வாதான்.
நீங்க தான் ஃபோன் பண்ணீங்கல்ல, பேசாம இருங்க.
இது விசிகாவில
அல்வாதான் அல்வாதான் அல்வாதான்.
பாதுகாப்பு எங்க அழுவ
இது வரைக்கும் இது விசிகாவில பொறுப்புல இருந்தாங்க.
அல்வாத பாப்பா, அல்வாத.
ஒரு நாள் கூட உள்ள போறது
நீங்க அழுவாதீங்க. நீங்க
இது நாச்சனம்பட்டி பகுதிங்கன்னா இது Theevattipatti பகுதியில விசிகாவில பொறுப்புல இருக்கிறாரு.
பொறுப்புல இருக்கிற அப்படி பொறுப்புல இருக்கிற
உங்க
கணவர் தான் மணிகண்டன்.
வீட்டுக்கார காப்பாத்தி கொண்டு வந்து வீட்டுல விட வேண்டியது கட்சியோட பொறுப்பு, மாவட்ட செயலர் பொறுப்பு. அவர் வரவர்களும் என்ன வீட்டோட தேவை இருக்கோ, இப்போ உங்க குடும்பம் கட்சியோட குடும்பம், அவர் வெளியே வரவர்களும் கட்சி, நீங்க வந்து கட்சியோட குடும்பம், உங்களை பாதுகாக்கிறது கட்சியோட கடமை. அவரை கொண்டு வந்து இங்க சேர்த்த வேண்டியது மாவட்ட செயலர் பொறுப்பு. நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேணாம். தனியாக வழக்கறிஞர் அணியே இருக்காங்க. கண்டிப்பா எவ்வளவு விரைவா முடியுமோ அவ்வளவு விரைவா வந்துடும்.
நைட்டு போட்டோ அமைச்சிருக்காங்க. நான்
போராட்டம் இவரு போராட்டம் பண்ணி நல்லதை கேட்டு போய் தான் போனதா ஒழிஞ்சு தப்பான ரோட்ல போல.
போனது கிடையாது.
அது உண்மை.
ஆட்டோன்னு இருந்துட்டு உள்ள வந்தாங்க.
என்னதுன்னா நல்லதை கேட்டதை நின்று பேசுவாரு.
பாக்கலப்பா, வீடியோ பாத்துட்டேன்.
திருடிட்டோ கொலை பண்ணிட்டோ ஜெயிலுக்கு போனா நம்ம அழுவணும். உங்க வீட்டுக்காரர் ஒரு போராளி, இந்த சமூகத்துக்காக போராடிட்டு உள்ள போயிருக்காரு.
எங்க உரிமையை கொடுன்னு கேட்பாரு.
வருத்தப்பட வேணாம். அவர் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்த வேண்டியது கட்சியோட பொறுப்பு, மாவட்ட செயலர் பொறுப்பு. நீங்க தைரியமா
மேகலா
அங்க அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷமா அவங்க
கொண்டா கண்ணே, கொண்டா கொண்டா, இதை கூட.
ரெண்டு ஒரு நாள் கூட்டிட்டு போறாங்களா?
வந்துருவாங்க.
சாப்பிடுங்க.
அழுவாத, அதுதான் வந்திருக்காங்க. அழுவாத.
ஏமா அவன் தியாகி மாதிரி அவன் இங்க பாருங்க, அவன் இந்த சமுதாயத்துக்காக போராடி போயிருக்கான். சமுதாய போராளி அவன்.
அழுவாதீங்க, கவலைப்படாதீங்க.
இதை அப்படியே பிடிச்சிக்க மணி.
அவர் பத்திரமா கொண்டு வந்து சேர்த்த வேண்டிய பொறுப்பு கட்சி. நீங்க பயப்பட வேணாம், அவர் பாதுகாப்பா இருக்காரு.
போன் நம்பர் பேசிட்டு தான் இருக்கிறீங்க, எதுக்கு அழுகுறீங்க? அழுகாதீங்க.
வருத்தப்படாதீங்க.
நம்ம போலாமா?
எல்லாத்தையும் மனுவுக்கு அக்கா கூட்டிட்டு போவாங்க. எல்லாத்தையும் ஒட்டுக்கா போய் மனு போட்டு பாக்குற மாதிரி உங்களை கூட்டு போவாங்க.
சரி, அழுவாத.
இத்தனை பேர் இருக்கிற விட்டுருவோமா? இத்தனை பேர் இருக்கிற விட்டுருவோமா?
இங்க மட்டும் இல்ல, ஜெயில்ல அவங்கள மனு பார்த்து அவங்களுக்கு உள்ள என்ன பொருளாதாரம் தேவையோ அதையும் நாங்க ஜெயில வந்து இதுல கொடுத்துருவோம். கேண்டீன்ல பணம் போட்டா அவங்க உள்ள ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். அவங்கள உள்ள பத்திரமா பாத்துக்க வேண்டியது எங்க பொறுப்பு, நாங்க பாத்துக்கிறோம்.
எந்த அளவுக்கு முடியுமோ விரைவில் அந்த ஒரு நாள் அவங்க பெயில் இருக்கிற பாத்துக்குவோம்.
ஆமா
ஆமா.
யுவராஜ்.
தம்பி
அப்பா பேர் மாறி.
அப்பா இல்ல, எந்த பேரு?